அடுத்ததாக மாநில வழக்கறிஞர் பாசறை துணை செயலாளர் அண்ணன் உமர் அவர்கள்.
முத்துப்பேட்டை பேரூராட்சி, முத்துப்பேட்டை ஒன்றியம், இதை சுற்றிய பகுதியில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை கண்டித்து naamtamilar கட்சி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தெருமுனை கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல முத்துப்பேட்டை பகுதியுடைய பொதுமக்கள், வர்த்தகர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் கூடுதலாக காவல் பணியில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கும் அதனுடைய உயர் அதிகாரிகளுக்கும் எங்களுடைய புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் கூடுதலாக இதை குறிப்பிடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய உளவுத்துறைக்கு எங்களுடைய புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது முக்கியமான புரட்சிகர வாழ்த்துக்கள் முத்துப்பேட்டை பேரூராட்சி நிர்வாகத்துக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எனக்கு நிறைய வருது பேசணும்னு, ஆனா என்னென்னமோ வருது. ஆனா பேசுனா அது சரியா இருக்காது, அந்த இடமும் நாகரிகம் இல்லாம போயிடும். எங்களுடைய முன்னோடி முத்துப்பேட்டையினுடைய எங்களுக்கு வழிகாட்டி அண்ணன் செல்வம் அவர்கள் தன்னுடைய உள்ள கிடங்களை இருந்ததை பேசும்போது அண்ணன் தம்பி கார்த்தி, இடும்போன கார்த்தி, நாங்கெல்லாம் ஒரு உயர் அதிகாரியை பார்க்க போயிருந்தோம். அப்ப சொன்னாங்க, naamtamilar கட்சிக்காரவங்கெல்லாம் ப்ரொவோக் பண்ற மாதிரி பேசுவீங்க, ஆத்திரமூட்டம் முழுமே பேசுவீங்க, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசுறதா இருக்கட்டும், அதனுடைய படை வீரர்களாக நிற்கக்கூடிய நீங்கள் பேசுறதாக இருக்கட்டும், ஆத்திரமூட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு ஆத்திரமூட்டுற மாதிரி பேசினாலும் உங்களுக்குள்ள மண்டையில ஏறலையே, கொஞ்சம் கூட மண்டையில ஏறலைங்கிறதுனால தானே ஆத்திரமா கடுமையான இவ்வளவு இந்த ஆத்திரமாக பேசியும் உங்களுக்கு செவடங்காதுல ஊதுற சங்கு மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு. நேத்து பேரூராட்சிக்கு நான் போறேன், நேத்து பேரூராட்சிக்கு போறேன். கடந்த ஒரு 7வது மாசம் செப்டம்பர் மாதம் இங்க முத்துப்பேட்டையில இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த ஹைவேஸ்ல இருந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றினாங்க. ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அந்த அறிவிப்பின் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றிட்டு நீங்க அதை எடுக்கல அப்படின்னா அங்க நாங்கள் அதை காட்டினோம்னா அதற்கு அபராதம் விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது நெடுஞ்சாலைத்துறை சார்பா அந்த ஆக்கிரமிப்புகளை எடுத்தாங்க.
அதுக்கு ஒரு RTI petition போட்டு கேட்டிருந்தோம். அந்த பெட்டிஷன்ல என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, இந்த அறிவிப்பு கொடுத்தீங்களே பேரூராட்சி சார்பாக ஆக்கிரமிப்புகளை நெடுஞ்சாலை பகுதிகளில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கிற எடுக்கிறதுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தீங்களே, யார் இந்த அறிவிப்பை உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க? எத்தனை இடத்துல நீங்க ஆக்கிரமிப்புகளை எடுத்தீங்க? ஆக்கிரமிப்புகளை எடுக்காத இடத்துல நீங்க ஆக்கிரமிப்புகளை எடுத்து அதுக்கு நீங்க எவ்வளவு அபராதம் விதித்தீர்கள்? இப்படி அதுல நிறைய கேள்விகள் கேட்டிருந்தோம். அதை மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டிருந்தோம். மாவட்ட ஆட்சியர் வந்து முத்துப்பேட்டை பேரூராட்சி செயல் அலுவலர் வந்து அதுக்கு பதில் சொல்லணுங்கிறதுனால அங்கிருந்து அசல் மனுவை இங்க அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. அனுப்பிச்சு வச்சது செப்டம்பர் மாசம் 1/8/2024 அந்த மனு இங்க வந்துச்சு. இப்ப என்ன ஆச்சு? 8, 9, 10, 11, 12, 5, கிட்டத்தட்ட 5 மாதங்கள் அந்த மனுவுடைய நிலை என்ன என்னங்கிறது இல்ல. நேத்து போய் கேட்கிறோம், ஓ அனுப்பிட்டாங்களா, வந்துருச்சா, அது வந்து ஹார்ட் காப்பியா வந்திருக்கா இல்ல இமெயில்ல போட்டிருக்காங்கன்னு நான் செக் பண்ணி பாக்குறேன் சார். எப்படி 5 மாசமா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு மனுவினுடைய நிலை, அதுதான் நான் கேட்டேன் நேத்து. அந்த மனுவை புதைச்சிட்டீங்களா, அது மக்கி மண்ணோடு மண்ணாயிடுச்சான்னு கேட்கறதுக்கு நாங்க வந்தோம். அது உயிர்ப்பா இருக்கா இருக்குன்னு கேட்டதுக்கு நாங்க தேடி பார்த்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்க அதுக்கு பதில் சொல்றோம் அப்படின்னாங்க. சரி, நீங்க வெள்ளிக்கிழமை பதில் கொடுத்தாலும் சரிதான், கொடுக்கலனாலும் சரிதான், உங்களுடைய நிலை என்ன என்பதை முத்துப்பேட்டை பேரூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த கண்டன கூட்டத்தை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இது ஆரம்பம். எங்க அண்ணன் செல்வம் சொல்லும் போது சொன்னாங்கல்ல, முத்துப்பேட்டையில் இருக்கக்கூடிய 18 வார்டுகள்லையும் இனி ஒவ்வொரு நாளும் நாங்கள் களமாடுவோம். முத்துப்பேட்டைகளில் இதுவரையிலும் இருந்த நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை சட்டத்தினுடைய உதவியை கொண்டு அப்புறப்படுத்திய அந்த உறவுகளுக்கு நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி நாங்களும் அந்த போராட்ட களத்திலே உறுதியாக நிற்கப் போகிறோம். இனி முத்துப்பேட்டையில் இருக்கக்கூடிய அனைத்து நீர்நிலைகளிலும் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை உறுதியாக நின்று நாங்கள் களமாடி அதை அப்புறப்படுத்தி காட்டுவோம். இந்த பகுதியில் இந்த நம்ம PWD road இருக்கு பாருங்க, அந்த பகுதியில் ஒரு குளம் இருந்துச்சு. அந்த குளத்தோட பேர் என்னன்னு மங்கம்மா சத்திரம் அன்பிற்கினிய பேரூராட்சி முத்துப்பேட்டையினுடைய பேரூராட்சி செயல் அலுவலர்களுடைய காதுகளுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கிறது எட்டுனுச்சுன்னா, அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போற அந்த PWD ரோடுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மங்கம்மா சத்திரங்கிற குளம் எங்க இருந்துச்சுன்னு நீங்க எங்களுக்கு சொல்லணும். அது உங்களுடைய பேரூராட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய குளம். இன்னொன்னு, அண்ணன் பேசும்போது ஆத்திரமா கோபமாக பேசுறது போல எல்லாருக்கும் அவங்களோட உள்ள கிடங்கு பேசும்போது கோபமா பேசினாங்க. இது திராவிட மாடல், இது திராவிட மாடல். 3.5 ஆண்டுகள் ஆட்சி, நாரி கிடக்கும் முத்துப்பேட்டையே அதற்கு சாட்சி. என்னப்பா உங்களுக்கு திராவிடம்னால என்னன்னு தெரியல, தமிழ் தேசியம்னால என்னன்னு தெரியல, திராவிடம்னு என்ன கேட்டா பல கதைகளை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க இதுவரையிலையும். சரி, உங்களுக்கு கையில மக்கள் எப்படியோ ஆட்சியை கொடுத்துட்டாங்க, நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? புயல் வந்துச்சு, போட்டோ ஷூட் நடத்துனீங்க. மழை பெருமழை வந்துச்சு, போட்டோ ஷூட் நடத்துனீங்க. இதை தவிர, செய்தி அரசியலை தவிர உங்கள்கிட்ட எந்த செயல் அரசியல் இருந்துச்சா? இல்லையே, கொஞ்சம் கூட இல்லையே. பகுத்தறிவை நீங்க தானப்பா குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க தானே சொல்றீங்க. பகுத்தறிவை நாங்க தான் குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்கோம். பகுத்தறிவு எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. எப்படி அந்த பகுத்தறிவுடைய வெளிப்பாடு தான் முத்துப்பேட்டை இந்த ECR சாலையில, புறவழி சாலையில இருக்கக்கூடிய இந்த குப்பை கொட்டுற மாடல் தானா? இந்த பேரூராட்சியினுடைய தலைவர் இருக்காங்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய, எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய, நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் பணங்காட்டு நரிகள், நீங்கள் பணம் காட்டு நரிகள், நாங்கள் வன்னிக்காட்டு புலிகள், அதிலும் நாங்கள் விடுதலை புலிகள், அதிலும் நாங்கள் உறுதியாக நாங்கள் விடுதலை புலிகள். இனி நாங்கள் நரிகளையும் திராவிட பன்றிகளையும் ஆரிய ஓநாய்களையும் வேட்டையாட களத்திலே நாங்கள் எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையிலே உறுதியாக நிற்கக்கூடிய தமிழ் தேசிய படைதான் naamtamilar கட்சி என்கின்ற இந்த பெரும்படை. இனி உங்களுடைய ஆட்டம் எல்லாம் இன்னும் சில காலங்களுக்குத்தான். அண்ணன் போய் ரஜினியை சந்திச்சுட்டு வந்தோடனே அண்ணன் மேல ஒரு சாயத்தை பூச ஆரம்பிச்சாங்க. அதை வச்சுக்கிட்டு இந்த வாடகை வாய்கள், இந்த அரசனுடைய அடிமைகளாக கிடக்கக்கூடிய விபச்சார ஊடகங்கள், எல்லா ஊடகங்களையும் சொல்ல விபச்சார ஊடகங்களாக எப்ப பாரு திமுகவுடைய சூவை நக்கி புழைச்சிட்டு கிடக்கிறீங்களப்பா.
நாங்க சொல்றோம், அண்ணன் போய் ரஜினியை சந்திச்சுட்டு வந்தோடனே அவர் மேல ஒரு சாயத்தை பூசுனீங்களே, முந்தா நாள் பாஷா எஸ் ஏ பாஷா இருக்காங்களே, அவங்களுடைய சிறைவாசியாக இருந்து கொடும் சிறை அனுபவத்தை அவர் வாழ்நாள் முழுதும் அவருக்கு மரணம் தான் விடுதலையாக இருந்திருக்கிறது. அவருடைய மரணத்திலே போய் ஒருத்தருடைய மரணத்துல போய் துக்கம் கண்டுட்டு வந்த அவர் மீது நீங்க சாயம் பூச பாக்குறீங்க. நாங்கள் தமிழர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம், நாங்கள் தமிழர்கள் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டோம், நாங்கள் தமிழர்கள் சைவத்தை ஏற்றுக்கொண்டோம், நாங்கள் தமிழர்கள் வைணவத்தை ஏற்றுக்கொண்டோம், நாங்கள் தமிழர்கள் இறை மறுப்பிலும் இருக்கின்றார்கள். எப்படி இருந்தாலும் நாங்கள் தமிழர்களாக ஒன்று கூடி நிற்கக்கூடிய காலம் கட்டாயமாகிவிட்டது. இனி இங்கு திராவிடத்திற்கும் ஆரியத்திற்கும் வேலை இல்லை, உறுதியாக வேலை இல்லை. அன்பிற்கினிய உறவுகளே, அரசு அதிகாரிகளே, உங்களுடைய நிலை எங்களுக்கு நல்லாவே தெரியுது. நீங்க எந்த மாதிரி ஆட்சிக்கு கீழே இருக்கீங்க, உங்களுடைய தர்ம சங்கடம் என்னன்னு தெரியுது. உங்களால நிச்சயமா அந்த வேலைக்கு நாங்க பட்டியலிட்டு சொல்லக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்ய முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாதுதான். ஏன்னா உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அவருக்கு நிற்கிற கான்ட்ராக்டர்கள், இல்ல அவர்களுக்கு கூட இருக்கிற பல்வேறு எடுபுடிகள், அடிமைகள், அடிவருடிகள், இவர்களெல்லாம் மீறி நீங்கள் மக்கள் பணி செய்ய முடியுமா அப்படின்னா பில்லியன் டாலர் கொஸ்டின் தான். இருந்தாலும் மக்களுடைய வரி பணத்துல தான் நீங்க சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, மக்களுடைய வரி பணத்துல தான் உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க, மக்களுடைய வரி பணத்துல தான் உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையானதையெல்லாம் நிறைவேற்றிக்கிறீங்க. அதை மனசுக்குள்ள வச்சுக்கிடுங்க. மக்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் அரசியல், அரசனுடைய இயந்திரம். எனவே அதை மனதில் வைத்துக் கொண்டு முத்துப்பேட்டை பேரூராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த சீர்கேடுகளை எல்லாம் சரி செய்து மக்களுக்கு நீங்கள் சேவை செய்ய வேண்டும் என்றும், அதற்கு naamtamilar கட்சியும் அதனுடைய உறுப்பினர்களும் நாங்கள் உறுதுணையாக என்றும் உங்களோடு இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். naamtamilar.